ஒரு கப்பளவுக்கு வேர்க்கடலையும் ஒரு 3 பீஸ் இஞ்சியும் இருக்காங்க. சூப்பராக நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. சந்தேகமே இல்லைங்க. கண்டிப்பாக நாம் இதை ஏன் செஞ்சோம் அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவும் மாட்டோம். இதை நம்ம இன்னும் செய்யணும், எப்போ செய்வோம் அப்படின்னு தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஒரு கப்பு நிறைய வேர்க்கடலை எடுத்து இதே போல் ஒரு பேனில் எடுத்து போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் அளவு தான் எடுத்துருக்கிறேன். இந்த டிஃபன் பாக்ஸில் முக்கால் டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு இந்த வேர்க்கடலை இருந்துச்சு. வேர்க்கடலையை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் கைவிடாமல் வறுத்துட்டே இருந்தோம்னா 2 நிமிஷத்தில் வேர்க்கடலையோட நிறம் எல்லாம் இதே போல் நல்லா மாறி வந்துடும். கை வச்சு இதே போல் செக் பண்ணி பாருங்கள், நல்லா சூடாக இருக்கும், நிறமும் நல்லா மாறி இருக்கணும். வேர்க்கடலையை வாயில் போட்டு பார்த்தோன்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்து இருக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே அதை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அது ஆறி வரட்டும். இப்போ நம்ம இதுக்காக இஞ்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த இஞ்சியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதோட தோலை மட்டும் சீவி எடுத்துக்கிறேன். இஞ்சியும் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசனையாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ இஞ்சியோட தோலை மட்டும் இதே போல் நம்ம சீவி எடுத்துக்கலாம். சும்மாவே வேர்க்கடலையை வறுத்து வச்சாவே எல்லாரும் அள்ளி தின்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாரும் உங்களை பாராட்டியே தள்ளிடுவாங்க. தோலை சீவி எடுத்துகிட்டு இஞ்சி ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா சின்னதாக இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டோன்னா நமக்கு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது இஞ்சி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி கழுவி இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். துளசி இலைகளை நல்லா கழுவிட்டு இதே போல் எடுத்து வச்சுக்கணும். துளசி இலையில் இதே போல் அதை பூ இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே எடுத்துக்கோங்க. இலையை மட்டும் கிள்ளி எடுக்காமல் அதில் இருக்கக்கூடிய அந்த தண்டு இருக்கு இல்லைங்களா, அதோடு சேர்த்து எடுக்கணும். அப்போ தான் இது நல்ல வாசனையாகவும் அதில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை இலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த இஞ்சி பீஸ் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். அதே போல் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த துளசி இலைகள் எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் 2 முறை பல்ஸில் போட்டு சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும் பாருங்கள். தொக்கு தொக்கு அரைஞ்சு கிடச்சிருக்குது. இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது நார்மல் மோடில் வச்சு ஒரு முறை சுற்றி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியோட நிறமும் நல்லா மாறி இருக்கும். அதே போல் அந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அந்த தண்ணி நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம அரைச்சி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த தொக்குகள் எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதே போல் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த வடிகட்டிலேயே மறுபடியும் நான் போட்டுட்டேன். இதே போல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். 2 முறை மட்டும் இதே போல் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு மேலெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கவே கூடாதுங்க. அந்த தொக்குகளை அப்படியே எடுத்து தூர போட வேண்டியதான். தண்ணியை இதே போல் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வடித்து வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி எல்லாத்தையும் இதில் அப்படியே ஊற்றிக்க வேண்டியதாங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிடும். ஒரு கரண்டி வச்சு இதே போல் கிளறி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் கிளறி விட்டாவே போதும். தண்ணி ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுங்க.
இப்படி கொதிக்கும் போதே அந்த இஞ்சியோட வாசனை வீடு ஃபுல்லாக வீசுங்க, செம்மையாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்குது. நம்ம எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இதே டிஃபன் பாக்ஸில் தான் வேர்க்கடலை எடுத்திருந்தேன். அதே டிஃபன் பாக்ஸில் முக்கால் கப் அளவுக்கு இந்த வெல்லத்தை உடச்சி வச்சுருந்தேன். அந்த வெல்லத்தை நம்ம அப்படியே இந்த தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாக ஆக வெல்லமும் இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்திலே இதே போல் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் கரண்டி வச்சு இதே போல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டால் கூட ஒன்றும் ஆகாது. கொஞ்ச நேரத்தில் இதே போல் நல்லா வற்றி வர ஆரம்பிச்சிடுங்க. நிறமும் நல்லா சேஞ்ச் ஆகிடுங்க. நான் இன்றைக்கி வெல்லத்தில் செய்கிறேங்க. உங்களுக்கு நாட்டு சக்கரை சீனியில் செய்யணுன்னா கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். சீனி, நாட்டு சக்கரை இப்படி எது வேணால் நம்மளுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் எடுத்து அதில் விட்டு பார்த்துக்கோங்க. அப்போது கொஞ்சம் நமக்கு நல்லா பிரியிற மாதிரி இருக்குது. அதனால் அது கரெக்டாக வரல. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு இதே போல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் நான் கொஞ்சம் ஒரு ட்ராப்ஸ் அப்படியே விட்டு பார்த்தேன், அது அசங்கவே இல்லை. பாருங்கள் எப்படி சுருண்டு வருதுன்னா இந்த மாதிரி நமக்கு சுருண்டு வரணும். பிரிஞ்சு போகிற மாதிரி இருந்தாவோ தண்ணி மாதிரி இருந்தாவோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நீங்கள் தண்ணியில் எடுத்து போடும்போது அசங்காமல் அப்படியே ஒரே இடத்துலையே சுருண்டு இருக்குது அப்படின்னா நம்ம கரெக்டான அளவில் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அது எல்லாம் நல்லா ஆறி போயிருந்தது. ஒரு தடவை அதை புடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறாங்க. இப்போ இதே போல் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பலாம் பொடி பண்ணி மாவு மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. ஒன்றும் பாதியமாக அப்படியும் இப்படியுமா நம்ம செஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் வேர்க்கடலை உடஞ்சிருக்கும், மிச்சம் வேர்க்கடலைலாம் உடையாமல் அப்படியே கூட இருக்கும். இப்படி இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இந்த வேர்க்கடலை உடஞ்சிருக்கிறதால இது இருக்கக்கூடிய டேஸ்ட் எல்லாம் அதுலேயும் இறங்கி இருக்கும். இதே போல் உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த வெல்லம் அதில் அப்படியே நம்ம இதில் கொட்டிக்க வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி இதே போல் நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஒரேடியாக எல்லாம் கொட்டினீங்கன்னா ஒரே இடத்துல ஜாம் ஆகிடும். பாதி கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாதி மிக்ஸ் பண்ணி இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடும்போது இதே போல் நம்ம அந்த சட்டியை பிடிச்சி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா இது ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகாது. கரண்டி வச்சு இதே போல் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது லைட்டாக இப்போ சூடாக இருக்குது. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நெய்யோ எண்ணெயோ எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி நெய் அப்ளை பண்ணி விட்டுருக்கேன். நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இப்போ பாத்திரம் ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டோங்க. நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுக்கோம் இல்லைங்களா அந்த வேர்க்கடலை, அந்த பேஸ்ட்டை அப்படியே இதில் எடுத்து வைக்க வேண்டியதான். நல்லா கெட்டியாக நல்லா திக்காக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். ஒரு கரண்டி வச்சு அதில் இருக்கக்கூடியதெல்லாம் இதே போல் எடுத்து விட்டுக்கலாம். இது சூடாக இருக்கும்போதே நம்ம செஞ்சிடணும். ஆற ஆற இது அப்படியே அந்த சட்டிலே இருந்து கல் மாதிரி ஆகிடும். அதனால் உடனடியாகவே நம்ம எடுத்து மாற்றிடணும். இப்படி மாற்றும் போதே அது ஆற ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நம்ம கை வச்சு இதே போல் லைட்டாக ஒத்தடம் கொடுத்தோன்னா அது அப்படியே வந்து சப்பி போயிடும். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா நீங்கள் ரவுண்டாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி தட்டையாக வேணும்னா தட்டையாகவும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக நான் இதே மாதிரி ஷேப்பில் தான் செஞ்சு விட்டுட்டேன். ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே ஆறி கிடச்சிடும். அல்லது நீங்கள் ஃப்ரீசரில் கூட வைக்கலாம். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே அது நல்லா ஆறி கிடச்சிடுங்க. அது வச்ச உடனேயே இதே போல் கட்டு கொடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு பிரிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே விட்டோன்னா நமக்கு கரெக்டாக பிரிக்க முடியாது. நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒவ்வொன்றுத்தையும் ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். செய்யும்போது இதில் ஒரு பீஸ் இருந்ததே, இப்போ எங்கடா போச்சுன்னு தேடாதீங்க. நான் வந்து செஞ்சுட்டு இது ஆறுறதுக்காக வச்ச உடனேயே என் குழந்தைங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அம்மா எங்களுக்கும் ஒன்று கொடுங்கன்னு. நான் அதை வந்து அப்படியே ஒரு பீஸ் அவங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை உடச்சி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக உடஞ்சி வருது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இந்த கடலை மிட்டாய். கடையில் நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய கடலை மிட்டாயில் 90% சீனி தாங்க இருக்கும். நாம் இது பக்காவாக வீட்டிலையே வெல்லத்தில் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் நல்ல ஹெல்த்தியான இஞ்சி தண்ணி, துளசி தண்ணி எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கிறதுனால ஒரு ஹெல்த்தியான ஒரு வேர்க்கடலை மிட்டாய் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி இருமல் பிரச்சனை வருது அப்படின்னா இந்த மிட்டாயில் கொஞ்சம் உடச்சி அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த சளி இருமலெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாதுங்க. உங்களுக்கே கூட கொஞ்சம் தொண்டை ஒரு மாதிரி இருக்குது, வர வரன்னு இருக்குது, இருமல் வர்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆயிடுச்சுன்னா இதில் கொஞ்சம் அப்படியே உடச்சி வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய நோயும் எங்கே போச்சுன்னே தெரியாது. ரொம்ப டேஸ்டியாக நல்லா அருமையான ஒரு கடலை மிட்டாய்ங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நல்லா காஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப நாளைக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு, நம்ம ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து அனுப்பலாம். கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய கடலை மிட்டாயை விட 100% நல்ல ஹெல்த்தியான நல்ல டேஸ்டியான கடலை மிட்டாயை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், உடலுக்கும் வலு தரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.